இல்லை.
பயம் இல்லை.
அடியேனே உங்களுக்கு நான் பானத்தை போட்டவன் நான் தான்.
அடியந்தா.
உங்களுடைய தியானத்தை கலைத்ததும் இந்த காமதேவன் மன்மதன் நான் தானையா அப்படின்னு வன்னிமரத்தை விட்டு முன்னால் வந்து சிவனுக்கு முன்னால் வந்து நின்றார்.
ஆமையா. ஆமா.
சிவனுக்கு முன்னால் வந்து நின்ற போது, ஏய் மன்மதா, நான் இருக்கும் தியான நிலையை கலைத்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்ற அக்கினி பொறிகள் பறந்திடுமா, அது பறந்திடுமா, அது மன்மதன் மேல போய் விழுந்திடுமா,
என்னய்யா? என்ன சாமி?
பறந்திடுமா மன்மதன் மேல போய்
பறந்திடுமா. அப்ப மன்மதன் மேல போய் விழுந்த போது
ஐயா விழுந்த போது
அக்கினியில் வேகத்தாலே
வேகத்தாலே
மன்மதன் அவன் எரியுவானா. அப்போ வேள்வியிலே எரியும் போது
எரியுவானா ஐயா எரியும் போது
தேவர்கள் மூவர்கள் யாவரும் ஆகாயத்திலே சூழ்ந்து நிற்கிறார்கள்.
நிற்கிறார்கள்.
ஐயையோ, இந்த மன்மதன் சொன்னதே உண்மையாகிவிட்டதே.
உண்மையாகி போச்சே.
அவன் போகும்போதே நான் போறேன்னு சொல்லிட்டு போனானே, சிவனுடைய கோபத்திற்கு இப்படி ஆளாகிவிட்டான் அல்லவா?
சொல்லிட்டு போனான. ஆமோ.
மன்மதனுடைய மேல சிவனுடைய நெற்றிக்கண் அக்கினி பொறிகள் வந்து விழுந்த உடனே மன்மதன் தன் உடலெல்லாம் எரிந்து வெக்கை வேள்வியினாலே தீ பிடித்து எரியுது.
விழுந்த போது அப்படியே எரியுது கப்ப கப்பான்னு.
அப்ப தீ பிடித்து எரிந்த உடனே ரதியாகப்பட்டவள் கணவன் வருவார் என்று தூரத்தில் இருக்கிறார்.
ஆமா, நிற்கின்றாள்.
கணவனே இன்னும் வரக்காங்கலையேன்னு பார்வதி இங்க நடக்கக்கூடியவை அத்தனையும் பார்த்து கொண்டு இருக்கிறார்.
காணோம. இருக்கின்றாள்.
அப்ப பார்வதிதேவி சிவன் செய்யக்கூடிய காரியத்தை பார்த்து அஞ்சி நடுங்கி பயந்து போய் நிற்கிறார்.
பார்த்து நிற்கிறாள் நிற்கிறாள்.
அப்ப தேவர்கள் மூவர்கள் யாவரும் என்ன செய்வது ஏது செய்வதுன்னு காலு கை பதறி நிற்கிறாங்க. அப்ப பார்வதி ஆண்டவன் முன்னால போய், இறைவா பரம்பொருளே,
நிற்காங்க.
பரம்பொருள
பரம்பொருளே
நடந்தவற்றை மறந்து என்னோடு நீங்கள் காதல் புரிய வேணும் என்று பார்வதி ஆண்டவனை அன்போடு அழைத்தார்.
வேண்டுமென்று அழைத்தாள்.
சிவன் பார்த்தார்.
என்ன எம்மா?
ஏய் பார்வதி, நீ செய்தவை யாவையும் மறக்கத்தான் இந்த யமகிரி மலைக்கு நான் வந்தேன்.
நான் வந்தேன்.
அப்பேற்பட்ட என்னோடு நீ இப்பவும் கூடால் இருக்கிறாயே, என்னை விட்டு விலகிப்போ, உனக்கு வேண்டியதை நீயே செய்து கொள் அப்படின்னு சிவன் நேர கைலாசம் மலைக்கு வந்தார்.
ஆமா. ஆமாம்மா. வந்தார்.
பார்வதி சிவன் பேசியதை நினைத்து வருத்தத்தோடு அதே இடத்திலே அமர்ந்து விட்டார்.
அமர்ந்து கொண்டார்.
மன்மதனோ தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்க தேவர்களும் மூவர்கள் எல்லாம் பயந்து போய் கைலைங்கிரி மலைக்கு கடவுளுக்கு முன்னால வந்து நின்று, ஆண்டவனே பகவானே,
இருக்க. ஆமையா. வந்து நின்று
ஐயா பகவானே
எனக்கு அருள் புரிய வேணுமையா.
பகவானே வேண்டும்
ஐயா ஐயா
ஆண்டவா பரம்பொருளே, அம்மையப்பா ஒப்பில்லாமணியே, அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா, என் உண்ணாமலை பாடகா, அநாதை ரட்சகா ஆபத்து குடையோனே, காலகண்டா கரை கண்டா காலாகல மூர்த்தியே, எங்களுடைய வார்த்தையை கேளுங்கள்.
மணியா ஏநாதா. ஆமா. உடையோனே. கரை கண்டார் மூர்த்திய. ஆஹா.
தாரகாசுரனை வதை முடிக்க சிவபுத்திரன் பிறக்க வேண்டும்.
வேண்டும்.
தாங்களோ தவநிலையில் இருக்க தாரகாசுரனை வதை முடிக்க முடியாது.
ஆமா. முடியாது.
அதனாலே நாங்கள் எல்லாரும் ஒன்றாக பேசித்தான் மன்மதனை உங்களுடைய தவத்தை கலைக்கும்படியாக நாங்க தான் ஐயா அனுப்பி வைத்தோம்.
நாங்க தான் அனுப்பணும்.
அதனால இந்த மன்மதனை காக்கும் பொருட்டாக யாகத்தை அணைத்து அவனை அக்கினியிலிருந்து நீங்களே உயிரை கொடுத்து காப்பாற்ற வேணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார்.
அனைத்து வேண்டும் ஐயா சொன்னார்.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகின்றார், அப்பா தெய்வ முனிவர்களே, தெய்வேந்திரா பிரம்மதேவா, நீங்கள் சொல்லுகிறபடியாக சாதாரணமாக நான் அவனை எரித்திருந்தேனே, ஆனா நான் மறுபிறவி அவனை செய்யலாம்.
எப்படி முனிவர்களே, பிரம்மதேவா, ஆமா,
என் நெற்றி கண்ணினால் சுட்டரித்ததுனால இனி அவனை நான் பிறவி பண்ண முடியாது, அது நடக்காத காரியம் அப்படின்னு சொல்ல ரதியாகப்பட்டவன் இதே சமயத்திலே கணவனை காணாமல் ஓடி வந்து பார்க்க பார்வதி நடந்த விவரத்தை சொல்ல, உன்னால் அல்லவா என் கணவனுக்கு கதியாகிவிட்டது, உங்களையும் பகவானையும் சேர்க்க வேணும் அல்லவா என் கணவன் ஆசைப்பட்டு வந்தார், அவர் செய்ததற்கு இதுவான் தண்டையா என்று கண்ணீரை வடித்துக் கொண்டு ரதியாகப்பட்டவள் மன்மதனை பார்த்தா, மன்மதனாகப்பட்டவர் அக்கினியில் தானறிந்து அவர் கருகி உருகி போவாரா, ஐயா போவாரா, காமதேவன் கைப்பிடி சாம்பலானா.
அப்படி என்று சரி பார்க்கும்போது ஆமையா, ஆமா, ஆமையா, இதுதான் தண்டனையா? ஆமா. என்ன செய்கிறாய்? பார்த்து என்னையா? போவாரா சாம்பலாக
அப்ப கருகி உருகி போவாரா, அவர் கைப்பிடியா சாம்பலானா,
சாம்பலாக.
கருகி உருகி கைப்பிடி சாம்பலாக.
ஆமா.
ஐயோ என் கணவா ராஜமன்னா, என் மாலையிட்ட மன்னவா, என்னை கைபிடித்த கணவா, பூ முடித்த பூமானே, உங்களோடு எனக்கும் இணை பிரியாத காதல் என்று மன்மதனும் ரதியும் என்று தெய்வலோகத்திலே பேர் விளங்கி வாழ்ந்தோமே.
மன்னவா, மன்னா, கணவா, பூமானே, ஆமா,
அப்பேற்பட்ட காதலுக்கு பிறப்பிடமாக இருக்கக்கூடிய நாம இருப்பீர்களும் நீங்கள் எப்போதும் ஒரு வார்த்தை சொல்லுவீர்களே மன்மதா, என்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய நீங்காத எண்ணம் நீ, நீங்காத உயிர் நீ, நீங்காத என் மனைவி நீன்னு சொல்லுவீங்களே.
ஆமையா. என்னய்யா? சொல்லுவீங்களே.
அப்படி நீங்கள் உண்மையிலேயே என்னை நினைத்திருந்தால் உங்களோடு என்னையும் அல்லவா நீங்கள் அழைத்து போக வேண்டும் என்று முத்து முத்தா கண்ணீரா முகங்கள் எல்லாம் வடிப்பாளா, ஆறாக இறைத்தாய்.
அதான் ஐயா. கண்ணீர் வைத்தா கண்ணீரை
ராதி அங்கமெல்லாம் அடிப்பாளா, அவள் அடித்து மெல்ல அழுவாளா, ராதி அழுவாளா, அவள் ஆபரணோ அறந்து விழ அடித்து அழுவாளா, அவ அடித்து மெல்ல அழுகுவாளா, அவள் ஆபரணங்கள் அறந்து விழ.
வழிபாளா அருந்து
ஏ எங்கனவா ராஜமன்னா,
ராஜமன்னா
எனக்கு வாய்த்த சீமானே,
சீமானே
கூட என்ன அழைத்து தங்கோ, என்ன அழைத்து தங்கோ, உங்க புள்ளியை இடத்தை தேடி தங்கோ,
அழைத்து போங்கோ, அழைத்து போங்கோ, போங்க, அழைத்து போங்க,
என்ன அழைத்து தங்கோ,
போங்கோ,
உங்க கூட என்ன அழைத்து தங்கோ,
அழைத்து போங்கோ,
புள்ளியை இடமோ தேடி தங்கோ
தேடி போங்கோ,
என்று முட்டி அவ அழுவாளா, முட்டி அழுவாளா, அவ மூசத்தியோ அறந்து விழ அழுவாளா.
அழுவாளா,
அவ அடித்து மெல்ல புரண்டழுதான் ரதியான பெண்கொடியா.
பெண்கொடியா.
இப்படி நாமல் அழுது கொண்டே இருந்தோமையானால் ஆண்டாண்டு காலம் அழுதாலும் ஆண்டோர் இந்த மண்மது வர வேண்டுமானால் மகாதேவன் சிவனை போய் நாமல் பார்க்க வேண்டும் என்று அடித்தழுதாள் அவள் ஆபரணங்கள் அறுந்து விழ, முட்டி அழுதாள் அவள் முத்து மாலை மூக்குத்தி அறுந்து விழ.
ஆமா, வர வேண்டுமானால் வேண்டுமென்று. ஆமா, ஆமையா,
உன் கூட என்ன அழைச்சுக்கோங்க, உங்க குழியில் என்ன இடம் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லி, மன்னவா நீங்க இல்லாத உலகத்திலே நான் வாழ முடியுமா?
தேடி போங்கோ. சரி, முடியுமா ஐயா?
என் கணவன் இல்லா களி உலகம் எனக்கு வேண்டுமா அப்படின்னு அழுது புலம்பினார்.
தேவதானா? சரி,
உடனே சிவனை சென்று நாமல் முறையிட வேணும் என்று அந்த மன்மதன் எரிந்து விழுந்த சாம்பலை அள்ளி மேலெல்லாம் பூசினான்.
வேண்டுமென்று. ஆஹா,
தன் கணவனுடைய சாம்பலை அள்ளி மேலெல்லாம் பூசி கடவுளுக்கு முன்னால் மண்டி போட்டு மடியேந்தி கேட்டார், ஆண்டவா பரம்பொருளே, மக்களுக்கெல்லாம் நன்மை செய்யும் பொருட்டாகத்தானே உங்களுடைய தவநிலையை கலைத்தார்.
பூசி கேட்கின்றாள். ஐயா, ஆமா,
அப்பேற்பட்ட என் கணவனை என்னை விரித்து நீங்கள் பிரிக்கலாகுமா?
ஆகுமா?
என்னை விட்டு பிரிக்கலாகாது, என் கணவன் எனக்கு நிச்சயமாக வேணும் என்று சொல்ல, அம்மா ரதியே, தேவர்களுக்கு சொன்னதை நான் உனக்கும் சொல்லுகிறேன்.
சொன்ன போது எம்மா நான் சொல்லுகிறேன்.
சாதாரணமாக எரித்திருந்தால் மன்மதை நான் மறுபடியும் பிறவி செய்ய முடியும்.
முடியும்.
அவனை நெற்றி கண்ணால் சுட்டரித்ததுனால இனி அவனை பிறவி செய்ய முடியாது என்பது நிச்சயம்.
நிச்சயம்மா.
அப்படியானால் என் ஆண்டவா பரம்பொருளே, நானும் இந்த மண் உலகிலே இறக்க மாட்டேன், மரணமாகி போகனால உனக்கு நான் ஒரு வரம் சொல்லுகிறேன் கேளு.
என்ன என்னய்யா? என்னய்யா?
என் நெற்றி கண்ணால் சுட்டரித்து எரிந்து போன இந்த மன்மதனை காமதேவனை நான் திருப்பி உனக்கு தரணுமானா உன்னுடைய கண்ணுக்கு மட்டுமே அவர் தெரிவார்.
ஆமா, என்ன தெரிவார்?
காமத்திற்கு எப்படி உருவம் இல்லையோ அதே போல காமதேவனுக்கு உருவம் கிடையாது போ அப்படின்னு இந்த ஆண்டவன் இந்த ரதியினுடைய கண்களுக்கு மட்டும் தெரியும்படியாக இந்த காமதேவனுக்கு மறைவான மாய உருவத்தை கொடுத்தார்.
போ. ஆமா ஆமையா கொடுத்தார்.
அதான் காமதேவனுக்கு மன்மதனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவார்கள்.
அப்ப இந்த சிவபெருமான் இந்த ரதியாகப்பட்டவளுக்கு இப்படி வரங்களை கொடுக்க, அப்ப ரதி கேட்டா, இறைவா, அப்படியானால் என்னுடைய கணவனை வந்து நான் முழுவதுமாக என்றைக்கும் போல உருவத்தை காண வேண்டுமானா எங்களுக்கு எப்போது முக்தி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா, அப்ப முக்தி மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னா அதற்கு இந்த பிறவியிலே இப்படித்தான் நீங்கள் இருந்து வாழ வேண்டும்.
கொடுக்க என்ன ஐயா? ஆமா, கிடைக்கும் ஐயா. என்னய்யா வேண்டும்?
இப்பிறவியில இப்படி இருந்தாலும் மறு ஜென்ம மறு பிறவியிலே மறு அவதாரத்திலே, மறு அவதாரம் என்று சொன்னா கண்ணபிரான் என்னைக்கு கிருஷ்ணனாக அவதாரம் செய்து துவாரகாபுரியிலே லட்சுமியோடு இருக்கிறாரோ, கண்ணனுக்கும் லட்சுமிக்கும் ஒரு திருமகன் பிறப்பான், அவன் காமதேவனாக பிறப்பான்.
சரி, அவதாரத்தில் ஆமா இருக்காரோ, பிறப்பான்.
காமதேவனாக மன்மதன் கண்ணனுக்கு லட்சுமிக்கு மகனாக பிறக்கும் போது அந்த அவதாரத்தின் போது ரதியாகப்பட்டவள் நீயும் ஒரு மாயாவதி பெண்ணாக பிறந்து மன்மதனும் மாயாவதியுமாக இணைந்து நீங்கள் மகிழ்வாக வாழ்வீர்கள், சென்று வா, எனக்கு இதே முக்தி மோட்சம் என்னார்.
ஆமா, பிறந்து ஆமா ஐயா.
இப்படியாகவே இந்த ஜென்மங்களை கடந்திருக்க கண்ணனாகப்பட்ட கிருஷ்ணனானவர் சூரனை வதை முடிக்கும் வண்ணமாக கண்ணபிரானாக அவதாரம் செய்து துவாரகாபுரியிலே வாழ்ந்திருக்க, அப்ப துவாரகாபுரியிலே கண்ணனுக்கு மன்மதனாகப்பட்டவர் பிரதியும்னனாக பிறந்தார்.
என்ன ஆமையா என்ன செய்கின்றார்? ஆமா இருக்க பிறந்தார்.
பிரதியுத்மனன், பிரதியுத்மனாக இந்த மன்மதன் பிறந்திருக்க மாயாவதியாக ரதியாகப்பட்டவள் பிறந்து இறைவன் சொன்ன வாக்கின்படியாக மன்மதனும் மாயாவதியும் சந்தித்து இரு பேர்களும் இணை பிரியாமல் ஒருவருக்கொருவாக ஒன்றாக கூடி வாழ்ந்து வருகின்றார்.
பிரதீஸ்வரன் இருக்க பிறந்து ஆமையா சந்தித்து ஆமாம் யார்களே?
அதாவது இந்த மன்மத சுவாமியின் கதையாகப்பட்டது.
ஆமையா
தாரகாசுரனை வதை முடிப்பதற்காக மன்மதன் எல்லா யாருக்காகவும் இறைவனை நாடி சென்று செய்த ஒரு உபகாரத்தினாலே மன்மதன் மறுபிறவியாக ரதியோடு மகிழ்ந்து வாழ்வதாகவே புராண கதைகள் முடிவாக சொல்கிறது.
ஆமா. ஆமையா.
ஐயனுடைய கதைகளை முடிந்து மாரியம்மனுக்காகவும் பிடாரியம்மனுக்காகவும் கருப்பசுவாமிக்காகவும் பாடல்.
முடிந்து ஆமா. பாடல்.
வட்டநல்ல பட்டு காரி சரிகப்பட்டு சேலக்காரி, வட்டநல்ல பட்டு காரி சரிகப்பட்டு சேலக்காரி, மாரியம்மா வாராளே அவ மாரியம்மா வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலை ஆடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலை ஆடி வாராளே.
கடலையாடும் மாறி அம்மா சுடலையாடி, கடலையாடும் காளியம்மா சுடலையாடி.
சுடலையாடி வாராள, அவ சுடலையாடி வாராள.
தாய்மார்கள்லாம் கும்மி அடிப்பீங்களா?
தெரிஞ்சா தானே அடிப்போம்.
அதெல்லாம் கும்மி அடிக்க தெரியாம இருக்குமா ஐயா கோயில்ல?
குடத்துக்காரன் தான் கும்மி அடிப்பாரு.
ஆமா, நான் எத்தனை குடும்பத்துல கும்மி அடிச்சிருக்கேன்.
அவர் நிறைய குடும்பத்துல கும்மி அடிச்சிருக்கேன்.
ஆமா, எத்தனை குடும்பத்துல கும்மி அடிச்சிருக்கேன்.
கும்மி அடிக்கலாம் எல்லாரும். இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிற கால் வலிக்குமே, எந்திக்கலாம்ல?
கொஞ்சம்
தெருவுல தண்ணி பைப்புல மட்டும் எப்படி போடுதே சண்டை?
அதானே நான் வந்த
கோயில வந்து கும்மி அடிக்க சொன்னா உங்களுக்கு எந்திக்க முடியலையே.
இந்த ஊர்ல சண்டை போடுற மாதிரி தெரியல.
இல்ல இல்ல
அப்படியா?
இவங்க தண்ணி பைப்பெல்லாம் சண்டை போட மாட்டாங்க.
ஆஹா, அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நாங்க அடிப்போம் பிடிப்போம், அப்புறம் சேர்ந்துக்கிடுவோம்.
அப்படியா?
குடத்தை கொண்டு ஒரு இடி இடிப்பா.
மாறி
சரி.
அண்டாங்கிடு கிடுங்க, அண்டாங்கிடு கிடுங்க, அகிலமெல்லாம் நான் குலுங்க. அண்டாங்கிடு கிடுங்க, அகிலமெல்லாம் நான் குலுங்க. அங்காளியா வாராளே, அவ அங்காளியா வாராளே, கடலையால மாறி அவ சுடலை ஆடி வாராளே, கடலையால மாரியம்மா அவ சுடலை ஆடி வாராளே.
கடலையாலும் மாறி அம்மா சுடலையாடி வாரா, கடலையாலும் மாரியம்மா சுடலையாடி
தாயே சித்தாங்க ஆடை கட்டி, சித்தாங்க ஆடை கட்டி, சிங்கரதோ ஏறிக்கிட்டு, சித்தாங்க ஆடை கட்டி, சிங்கரதோ ஏறிக்கிட்டு, செல்வ காளிய வாராளே, அவ செல்வ காளிய வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலை ஆடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலை ஆடி வாராளே.
அப்படி ஐயா.
கடலையாலும் காளி அம்மா சுடலையாடி வாராள், கடலையாலும் மாரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே வண்ண வெளியழகி, வண்ண வெளியழகி, வச்சிரமுத்து பல்லழகி, வண்ண வெளியழகி, வச்சிரமுத்து பல்லழகி, அனகாளிய வாராளே, அவ வச்சிரகாளிய வாராளே, கடலையாளும் மாறி அவ சுடலை ஆடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
மாறி அம்மா சுடலையாடி வாராள்.
கடலையாளும் பிடாரியம்மா
கடலையாளும் மாரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே முத்தள்ளி வீசியங்கே, முத்தள்ளி வீசியங்கே முக்கண்ணனை நோகடித்து, முத்தள்ளி வீசியங்கே முக்கண்ணனை நோகடித்து, முத்தாரம்மன வாராளே, அவ முத்தாரம்மன வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் பிடாரியம்மா சுடலையாடி வாராளே.
அம்மா கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் காரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே அக்கினிய கையிலெடுத்து, அக்கினிய கையிலெடுத்து அகிலமெல்லாம் பார்த்துக்கிட்டு, அக்கினிய கையிலெடுத்து அகிலமெல்லாம் பார்த்துக்கிட்டு, மாரியம்மன வாராளே, அவ மாரியம்மன வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் பிடாரியம்மா சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் காரியம்மா சுடலையாடி வாராளே.
தாயே வெள்ளி பிரம்பெடுத்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை தான் கடந்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை தான் கடந்து, வெக்காளியா வாராளே, அவ வெக்காளியா வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராள். கடலையாளும் காரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே தங்க பிரம்பெடுத்து, தங்க பிரம்பெடுத்து தனிக்கோட்டை தான் எடுத்து, தங்க பிரம்பெடுத்து தனிக்கோட்டை தான் கடந்து, கொத்த மங்கள வாராளே, அவ கொத்த மங்கள வாராளே, கடலையாளும் மாறி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராள். கடலையாளும் காரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே சூரனும் அதை முடித்து, சூரனும் அதை முடித்து குடலெடுத்து மாலை போட்டு, சூரனும் அதை முடித்து குடலெடுத்து மாலை போட்டு, உத்திர காளிய வாராளே, அவ உதிர காளிய வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராள். கடலையாளும் காரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே தீச்சட்டிய கையிலெடுத்து, தீச்சட்டிய கையிலெடுத்து தெற்கு எட்டும் பார்த்துக்கிட்டு, தீச்சட்டிய கையிலெடுத்து தெற்கு எட்டும் பார்த்துக்கிட்டு, அக்கினி மாரிய வாராளே, அவ அக்கினி மாரிய வாராளே, கடலையாளும் மாறி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் மாறி அவ சுடலையாடி வாராள். கடலையாளும் மாரியம்மா சுடலையாடி வாராள்.
தாயே வேப்பில கையிலெடுத்து, வேப்பிலைய கையிலெடுத்து திரிசூலம் தான் எடுத்து, வேப்பில கையிலெடுத்து திரிசூலம் தான் எடுத்து, வேப்பில காரிய வாராளே, அவ வேப்பில காரிய வாராளே, கடலையாளும் மாறி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் பிடாரியம்மா சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் காளியம்மா சுடலையாடி வாரா.
தாயே ஆத்தில தலைமுழுகி, ஆத்தில தலைமுழுகி அக்கினிய கையிலெடுத்து, ஆத்தில தலைமுழுகி அக்கினிய கையிலெடுத்து, அக்கினி மாரிய வாராளே, அவ அழகு மாரிய வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் காளியம்மா சுடலையாடி வாராளே.
தாயே ஆகாய பூமிக்குமா, ஆகாய பூமிக்குமா அங்காரமா ரூபம் கொண்டு, ஆகாய பூமிக்குமா அங்காரமா ரூபம் கொண்டு, மாரியம்மா வாராளே, அவ மாரியம்மா வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் காளியம்மா சுடலையாடி வாரா.
தாயே மஞ்சள பட்டு உடுத்தி, மஞ்சள பட்டு உடுத்தி, மறிக்கொழுந்து தானே விட்டு, மஞ்சள பட்டு உடுத்தி, மறிக்கொழுந்து தானே விட்டு, மாரியம்மா வாராளே, அவ மாரியம்மா வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாரா. கடலையாளும் மாரியம்மா சுடலையாடி வாரா. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே.
தாயே அண்டோடி அண்டோடி அகிலமெல்லாம் கண்குலுங்க, அண்டோடி அகிலமெல்லாம் கண்குலுங்க, அங்காளியா வாராளே, அவ அங்காளியா வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் மாரியம்மா சுடலையாடி வாராளே.
கும்மி அடிங்க. ஒரு பாட்டுக்கு கீழே உட்கார்ந்தா எப்படி? தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தானே நானே தன தானே தானே நானே தானே நானே.
சாமி அப்பனுக்கு முன் பிறந்த ஆனை முகத்தோனே, ஐயா அப்பனுக்கு முன் பிறந்த ஆனை முகத்தோனே, உன்னை அடிபணிந்தேன் நானே. அந்த அருமை மாறி, அந்த அருமை மாறி கடைபிடிக்க அருள் புரி சிவானே.
தானே நானே தானே நானே தன தானே நானே தானே நானே தானே.
நன்னே நானே.
என் கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும், ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும், கொஞ்சம் கண்டிருந்து பாரும் இந்த கருணை மாறி இந்த பிடாரி அம்மா கதை படிக்க கவிகள் அள்ளி தாரும்.
ஆமோ. தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஐயா தேவாதி தேவர் போற்று சிவனுடைய பாலா, ஐயா தேவாதி தேவர் போற்று சிவனுடைய பாலா, வள்ளி தெய்வானை மணவாளா, இந்த சிறியாரை கண் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலா.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மாரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி, எம்மாரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி, எம்மா அரும தங்க செல்வி, நீங்க அடுங்கலம்மா, நீங்க அடுங்கலம்மா கும்மி இப்போ மாறி பேர சொல்லி.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன் தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா குற்றாலத்து குளித்த நீரில் குளிக்கிறாள மாறி, அவ குற்றாலத்து குளித்த நீரில் குளிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ கொத்தமங்கலம் மாறி, அவ கங்கா தீர்த்தம், அவ கங்கா தீர்த்த வேணும்னு கலங்குறாள தாய்.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா பச்சை மஞ்ச போதும் முன்னே குளிக்கிறாள மாறி, அவ பச்சை மஞ்ச போதும் முன்னே குளிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ சாந்த ரூபக்காரி, அவ கொச்சி மஞ்சள், அவ கொச்சி மஞ்சள் வேணும்னு கலங்குறாள தாயி.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா நூலு சேலை கட்டி கட்டி சிரிக்கிறாள மாறி, அந்த நூலு சேலை கட்டி கட்டி சிரிக்கிறாள மாறி, அவ கொத்தமங்கலங்காரி, அவ காஞ்சி பட்டு அத்தாளுக்கு காஞ்சி பட்டு வேணும்னு கலங்குறாள தாயி.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா செந்தூர பட்டு வச்சு சிரிக்கிறாள மாறி, அவ செந்தூர பட்டு வச்சு சிரிக்கிறாள மாறி, எங்க பிடாரி யாரு அம்மா, அவ செவ்வரளி, அவ செவ்வரளி மாலை கேட்டு சினுங்கிறாள தாயி.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா ஒரு வட்டம் கருகமணி போதும் என்ன மாறி, அவ ஒரு வட்டம் கருகமணி போதும் என்ன மாறி, அவ கொத்தமங்கலம் மாறி, அத ஊசி போட்டு, அத ஊசி போட்டு கோர்ப்பதற்கு காணாதுன்னா தாயே.
ஆமோ. ஏ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அவ ரெண்டு வட்டம் கருகமணி போதும் என்ன மாறி, அவ ரெண்டு வட்டம் கருகமணி போதும் என்ன மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ கொத்தமங்கலம் மாறி, அதை இரு முடிச்சா, அதை இரு முடிச்சா கோர்ப்பதற்கு காணாதுன்னா தாயே.
ஆமோ. ஏ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அவ மூணு வட்டம் முத்து மணி போதும் என்ன மாறி, அவ மூணு வட்டம் முத்து மணி போதும் என்ன மாறி, அவ இருக்கன்குடிக்காரி எங்க கொத்தமங்கலம் மாறி, அவ சாந்த ரூபக்காரி, அவ முடிச்சா, அவ முடிச்சு போட்டு கோர்ப்பதற்கு காணாதுன்னா காளி.
ஆமோ. ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அவ சிவப்பு கல்லு சிமிக்கி தோடு போதும் என்ன மாறி, அவ சிவப்பு கல்லு சிமிக்கி தோடு போதும் என்ன மாறி, அவ கொத்தமங்கலம் மாறி, அவ சாந்த ரூபக்காரி, அவ
ஆமோ.
செந்துருங்க கல்பதித்து வேணும் என்னதாயே.
ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அவ பச்சை கல்லு மூக்குத்தியும் போதும் என்ன மாறி, அவ பச்சை கல்லு மூக்குத்தியும் போதும் என்ன மாறி, அவ கொத்தமங்கலம் மாறி, அவ பவளம் பதித்த, அவ பவளம் பதித்த மூக்குத்தியும் வேணும் என்னதாயே.
ஆமோ. ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அவ அங்கத்தால பாதசரம் போதும் என்ன மாறி, அவ தங்கத்தால பாதசரம் போதும் என்ன மாறி, எங்க கொத்தமங்கலம் மாறி, அவ
ஆமோ.
தனி வயிற கல்பதித்து வேணும் என்னதாயே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே நான் தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
என் அம்மை வர அம்மா வரா கம்மா கர ஓர, அவ அம்மா வர அம்மா வரா கம்மா கர ஓர, அத அந்தி சாய நேரம் அவ ஆடி வரும், அவ ஆடி வரும் சிலம்பின் வாசம் கேட்குது வெகு தூரம்.
ஆமோ. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நான் தன தானானே தானே நன்னே நானே.
என் அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அவ அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அழகு சந்திரனை போல அவ அங்கத்தில மாறி அங்கத்தில மின்னது மாற ஆரணி பட்டு சேல.
விடாத. ஆமோ. ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே நான் தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா ஓராயிரம் ஓராயிரம் உனக்கு ஓராயிரம் பொன் பெருமா உயர்ந்த முக்கு பிள்ளாக்கு. அது ஓராயிரம் பொன் பெருமா உயர்ந்த முக்கு பிள்ளாக்கு. ஆத்த உலகமே செல்வாக்கு. அவ ஊரு சுத்த மாறி ஊரு சுத்த ஏறி வருவார் ரத்தின பல்லாக்கு.
அமோ ஏ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அது 3000 ஆத்தா 3000 உனக்கு 3000 பொன் பெருமா மூக்குத்திகள் சிவப்பு. அது 3000 பொன் பெருமா மூக்குத்திகள் சிவப்பு. ஆத்தா முகம ஒரு அமைப்பு. அவ முகம கூட மாறி முகம கூட திருட மட்டும் 3 லட்சம் மதிப்பு.
அமோ ஏ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே தன தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
5000 கொண்டையில மல்லிகை பூவாசம்.
ஏ தன்னானே தானே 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 நன்னே தானே நன்னே.